முதல்ல வா, அடுத்தவங்களுக்கு பேச விடுப்பா.
சார், இருபது ரூபா கொடுத்து ஒரு போட்டோ செலவு ஒரு மனு கொடுத்தா நடவடிக்கை எடுக்க போறாரு. ஒரு போட்டோ செலவு இருபது ரூபா, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வேணா போறாரு. போட்டோ நடவடிக்கை எடுக்க போறாரு.
கொஞ்சம் அமைதியா இருங்கய்யா, பேசுகிறேன். விவசாயிகள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் பங்கேற்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட ஆதி திராவிட நலத்துறை அலுவலர்கள் மற்றும் வட்டாட்சியர், வேளாண்மை உதவி இயக்குனர் மற்றும் பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகளுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயம் சார்பாக. எனது பெயர் கே தண்டபாணி, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர், தண்டராம்பட்டு. இந்த சங்கத்தின் சார்பாக அரசுக்கு ஒரு பொதுவான விவசாயிகள் சார்பான ஒரு கோரிக்கைகளை வைக்கிறோம். தமிழக அரசு அறிவித்த பென்சால் புயல் மழை பயிர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு நிவாரணம் போதாது. நெல் பயிர்களுக்கு கூடுதலாக ஏக்கர் ஒன்றுக்கு நாற்பதாயிரம், உளுந்து பயிர்களுக்கு இருபதாயிரம், மணிலா பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதாயிரம், மரவள்ளி கோலியஸ் போன்ற பயிர்களுக்கு எழுபத்தையாயிரம், வருடாந்திர பயிரான பழமர பயிர்கள், சவுக்கு போன்ற பயிர்களுக்கு ஏக்கருக்கு ஒரு லட்சம் வழங்க வேண்டுமாய் கூடுதலாக கேட்டுக்கொள்கிறோம். இதனுடைய வரவு செலவு பின்னாடி இணைச்சிருக்கோம். ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு விவசாயி எவ்வளவு செலவு செய்யறான், எவ்வளவு வருமானம் வருது, எவ்வளவு நஷ்டம் அடைகிறான், எவ்வளவு லாபம் அடைகிறான்ற ஒரு துண்டு அறிக்கையும் கூட இணைச்சிருக்கோம். அதை பேஸ் பண்ணி தான் நாம் வந்து அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறோம். அரசு கொடுக்குதோ இல்லையோ நம்மளது கோரிக்கை அரசாங்கத்துக்கு சமர்ப்பிக்கிறோம். ஏரிகளுக்கு வரக்கூடிய நீர்வரத்து கால்வாய், பாசனத்துக்கு வெளியே போகக்கூடிய வாய்க்கால்களை மழைக்காலம் துவங்கும் ஒரு மாதத்திற்கு முன்னாடி தூர்வாரத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அனைத்து நீர்நிலை புறம்போக்கு இடங்களையும் ஆக்கிரமிப்பு அகலை அகற்றி அதிக மழைக்காலங்களில் வழிந்தோடும் வழித்தடங்களை உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி பயிர்கள் பாதிக்காத வண்ணம் வருவாய்த்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லா இடத்துலையும் மேடம் ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்காலும் துந்து போயிருக்கு. ஏரியிலிருந்து வெளியே போகக்கூடிய பாசன வாய்க்காலும் எல்லாம் துத்துட்டாங்க. இப்போ இன்னைக்கு மழை பெஞ்சதுன்னா அந்த அந்தந்த ஏரியாவிலும் ஏரிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு இருபது ஏக்கர், நாற்பது ஏக்கர், நூறு ஏக்கர் தண்ணி பூரா மூழ்கி வர சம்பா
அண்ணா ஒரு செகண்ட் அண்ணா ஒரு செகண்ட் சார். பொதுப்பணித்துறை யார் சார் வந்திருக்கு?
பொதுப்பணித்துறையில இருந்து யாரும்
சார் பாதுகாப்பு பண்ணுங்க சார். பொதுப்பணித்துறை பாதுகாப்பு பண்ணுங்க சார். நீங்க மட்டும் அமைதியா இருந்தா அப்புறம்
இந்த தண்ணியே ஒரு சில இடத்துல ஆக்கிரமிப்பு, ஓடைகள் போற ஆக்கிரமிப்பு எல்லாமே அகற்றிட்டு இருக்காங்க, வெளியேறல. அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு ஏக்கர் இடத்தும் உள்ள அதே மாதிரி ஒரு பாதிப்பு அதிகமாக வந்துருக்கு. இது மாதிரி இடத்துல முன்னாடியே மழைக்காலம் துவங்குறதுக்கு முன்னாடியே நடவடிக்கை எடுக்குமான கேட்டுக்கொள்கிறேன். காட்டு விலங்குகள் காடுகளிலிருந்து வெளியேறாத வண்ணம் வனத்துறை அலுவலர்கள் பாதுகாக்க வேண்டும்.
கொண்டு வந்துருங்க, கொண்டு வந்துருங்க.
அவர்களையும் மீறி வெளியே வரும் காட்டு விலங்குகளை, காட்டு பன்றிகள், மயில், குரங்குகள், மான் போன்றவைகள் வெளிவராத வண்ணம் சோலார் மின்வேலி அமைத்து அவைகளையும் பாதுகாக்க வேண்டும், எங்களையும் பாதுகாக்க வேண்டும். கேரள அரசு கேரள அரசாங்கம் காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. விவசாயிகளுக்கும் துப்பாக்கி உரிமம் வழங்கியிருக்கிறது, பயிற்சியும் கொடுத்திருக்கிறது. அதுபோல தமிழக அரசாங்கமும் காட்டுப்பன்றிகளை சுட்டுக் கொல்வதற்கு துப்பாக்கி உரிமம் வழங்கி விவசாயிகளை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரசு பல்வேறு புறம்போக்கிடங்களில் செம்மண் திருடுதல், கிராவல் திருடுதல் போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடும் நபர்களை வாகனங்கள் பறிமுதல் செய்யவும் வனத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை எடுத்த நடவடிக்கைகள் ஏதும் இல்லை. நான் பல முறை புகார் மனு கொடுத்தாச்சு. இந்த செயலுக்கு துணை போகும் அதிகாரிகள் துணை போகிறார்களா என்ற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது என்பதை இதன் மூலம் தெளிவுபடுத்துவோம். நேரடி நெல் முதல் கொள்முதல் நிலையங்கள் கூடுதலாக திறக்கவும், அறுவடை காலங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செயல்படவும், லஞ்சமில்லாத கொள்முதல் நிலையங்கள் செயல்படவும் துறை அதிகாரிகள் தினமும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நகர்ப்புறங்களில் உள்ள கோழி இறைச்சி கழிவு, மாட்டு இறைச்சி கழிவு, நகர்ப்புற கழிவுகளை ஏரி கரைகள் மற்றும் நீர்நிலைகளில் கொட்டிவிட்டு அசுத்தப்படுத்துகிறார்கள். இது மீது தக்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். புயல் மழை காலங்களில் முடிந்து ஆங்காங்கே கழிவு நீர்கள் தேங்கியுள்ள இடங்களில் கொசுக்கள் அதிகமாக பரவி மாலை ஆறு மணிக்கு மேல் வெளியில் யாரும் உட்கார முடியவில்லை. அந்த அளவுக்கு கொசு தொல்லைகள் அதிகமாக இருக்கிறது. அதால வந்து பல காய்ச்சல்கள், டெங்கு, மலேரியா போன்ற காய்ச்சல்லாம் வருது. அதோடு இல்லாத அருகில் இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கும் இதை கடிக்குது, அதுக்கும் உடம்பு சரியில்லாம போயிடுது. சென்ற மாதம் கால்நடைத்துறை மூலமா எங்க கிராமத்துக்கு ஒரு முகாம் போட்டிருந்தாங்க. அனைத்து கால்நடைகளுக்கும் தடுப்பூசி போட்டாச்சு. அந்த துறை அலுவலர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி அறவழியில் நடத்தக்கூடிய விவசாய அமைப்புகள் அமைதி வழி பேரணி, உண்ணாவிரத போராட்டம் போன்றவைகளுக்கு காவல்துறை அனுமதி அளித்தும் போராட்டம் வெற்றி பெற உதவிகரமாக இருக்க காவல்துறை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், இவ்வளவு கேக்குறீங்களா? கீழ்கண்டுள்ளவாறுன்னாத இதை பூராத்தையும் ஒரு மனுவா கொடுங்க. அட்லீஸ்ட் அவங்க அந்தந்த துறைக்கு அனுப்பி வாங்குவாங்க. நீங்க இப்ப சொல்றீங்க இல்லைங்களா, இதை அப்படியே மனுவா கொடுங்க.
சரி, ஆ
இங்க ஒண்ணுன்னா தனித்தனியா எழுத முடியாது.
ஆமாம்,
கீழ்கண்டுள்ள கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு போட்டுட்டு இதை அப்படியே ஒரு மனுவா கொடுங்க.
ரைட்டு
இவங்க அனுப்பும் போது அந்தந்த துறைக்கு அனுப்பிக்கிறோம்.
ரைட், நன்றி
சரிங்களா? நீங்க அழகா சொல்றீங்க, அதை அப்படியே மனுவா கொடுத்துருங்க.
நன்றி, thanks.